வணக்கம். இப்போ ரெண்டு புத்தகங்களை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரெண்டுமே என்னுடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் ஆக்கா பெருமாள் அவர்கள் எழுதியவை. ஒன்று தாணுமாலயன் ஆலயம், சுசீந்திரம் கோயிலுடைய வரலாறு. இன்னொன்று ஆதிகேசவ பெருமாள் ஆலயம், இது திருவட்டாறு கோயிலுடைய வரலாறு. இந்த இரண்டு நூல்களுமே மிக முக்கியமான நூல்கள். உடனே உங்களுக்கு மனசுல வரும், கோயிலை பற்றி ஒரு பக்தன் பார்வையில் எழுதப்பட்டவை. அப்படி அல்ல, கோயிலை பற்றி ஒரு வரலாற்று பார்வையில் எழுதப்பட்ட நூல்கள் இவை. ஏன்னா ஒரு கோயில் என்பது என்ன? ஒரு வரலாற்று மையம் அது. இப்போ ஆதிகேசவ பெருமாள் ஆலயம் பற்றி ஏ கே பெருமாள் சொல்லும்போது பரிபாடல்ல பழநீர் வாட்டாறு என்கிற வரி இருக்கிறத சொல்றார். அப்போவே இந்த ஆலயம் இருக்கு, அது ஒரு குன்று என்று சங்ககால குறிப்புகள் சொல்லுது. இப்ப குன்று இல்லை, அந்த குன்றை அப்படியே வளைச்சு மேலே எழுப்பி கோயிலாக்கிட்டாங்க. ஆறு வளைந்து செல்வதனால் அதற்கு வாட்டாறு என்று பெயர். அங்கு இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் எப்படி பார்த்தாலும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ எவ்வளவு பெரிய வரலாற்று மையம் அது, எவ்வளவு காலங்கள் அதன் வழியாக கடந்து சென்றிருக்கின்றன. சங்க காலத்தில் ஆய் மன்னர்கள் ஆட்சிக்கு எழுந்திருக்கு, பாண்டியர்கள் ஆட்சிக்கு எழுந்திருக்கு, சேரர்கள் ஆட்சிக்கு எழுந்திருக்கு, முன்னூறு ஆண்டுகளும் சோழர்கள் ஆட்சியில் இருந்திருக்கு, அதன் பிறகு திருவிதாங்கூர் மன்னருடைய ஆட்சியில் இருந்திருக்கு. அவ்வளவு காலகட்டங்கள், அவ்வளவு வரலாறு. இப்படி ஒரு கோயிலை எடுத்துக்கிட்டா அது ஒரு வரலாற்று பொக்கிஷமா இருக்கு. இந்த புத்தகம் தாணுமாலயன் ஆலயம், சுசீந்திரம் கோயில் வரலாறு. ஏற்கனவே கே கே பிள்ளை அவர்கள் சுசீந்திரம் ஆலயத்தை பற்றி ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கார். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி பிரஸ் பதிப்பித்த அந்த புத்தகம் அந்த வகையில ஒரு கிளாசிக் என்று சொல்லப்படுகிறது. அது மாதிரி ஒரு புத்தகம் தமிழ்ல முன்னோடியாக இல்லை. அதை ஒட்டி பெரும் புத்தகங்கள் பின்னாடி வந்திருக்கு.
அந்த புத்தகத்துல சில பிரச்சனைகள் இருந்தது. அதையெல்லாம் நிவர்த்தி செய்து மறுபடியும் ஒரு புத்தகத்தை ஆக்கா பெருமாள் அவர்கள் எழுதியிருக்கிறார். திரு சுசீந்திரம் வரலாறு என்பதும் அதுபோல மிகப்பெரிய ஒரு வரலாறு. அங்கு மூன்று கோயில்கள் இருந்தன. தாணுமாலயன் ஒரு ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயம் ஒன்று, முன்னுதித்த நங்கை ஆலயம் ஒன்று. இதெல்லாம் சேர்ந்து சுசீந்திரம் என்ற ஒரு தலமாக ஆகியது. சிவ இந்திரம் என்று பழைய பெயர், சிவீந்திரம் என்று அது பின்னர் அறியப்பட்டது. சுசீந்திரம் என்று மருவியது. அதுக்கு பல காலகட்டங்கள் இருக்கு. அங்கு உள்ள இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம் என்பது ஒரு மகத்தான புத்தகம் போன்றது. அவ்வளவு கல்வெட்டு இருக்கு. அந்த ஒரு பாறை மேல உட்கார்ந்துருக்கும், அந்த ஒரு ஆணை மேல் அம்பாரி போல அந்த கோயில் இருக்கும். அந்த பாறை முழுக்க கல்வெட்டுகள் தான். அங்க இருக்கக்கூடிய அத்தனை கல்வெட்டுகளையும் படித்து ஆவணப்படுத்தி இருக்கிறார் மறைந்த வரலாற்று பேரறிஞராகிய K K Pillai. K K பிள்ளைக்கு ஒரு முன்முடிவு உண்டு. அதாவது கல்வெட்டு சான்றுகள் மட்டும்தான் அவர் வரலாற்று சான்றை எடுத்துக்குவார், அல்லது செவ்வியல் நூல்களிலே சான்று இருக்கணும். நாட்டுப்புற சான்றிதை அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே சுசீந்திரம் கோயிலை சுற்றி இருந்த ஃபோக் கல்ச்சர் அவர் பார்வைக்கு வரவில்லை. அதையும் கருத்தில் கொண்டு மிக விரிவாக எழுதப்பட்ட புத்தகம் இந்த நூல், ஆக்கா பெருமாள் அவர்கள் எழுதிய நூல். இதே போல தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஆலயங்களை பற்றி மிக விரிவான நூல்களை குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதியிருக்கிறார். தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழீஸ்வரம், தாராசுரம் போன்ற ஆலயங்களை பற்றி பெரிய நூல்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நானூறு ஐநூறு பக்கம் கொண்ட மிகப்பெரிய நூல்கள், ஆகம குறிப்புகள், சிற்ப குறிப்புகள், கலை குறிப்புகளோடு எழுதப்பட்டவை. இதே போல நூலில் எழுத வேண்டும் என்றால் தமிழில் இன்னும் எத்தனை ஆலயங்கள் எஞ்சியுள்ளன என்று யோசித்து பாருங்கள். இதே போன்ற ஒரு நூல் நெல்லையப்பர் ஆலயத்தை பற்றி இன்னும் இல்லை, குற்றாலநாதர் ஆலயத்தை பற்றி இல்லை, நான்குநேரி ஆலயத்தை பற்றி இல்லை, திருநெல்வேலி சுற்றி இருக்கக்கூடிய பேராலயங்கள் அவ்வளவு இருக்கின்றன. எதை பற்றியும் இப்படி ஒரு நல்ல புத்தகம் இல்லை. அப்படி பார்த்தா தமிழக வரலாறு எழுதப்படவே இல்லை. இப்படி ஒரு ஆலயம் அமெரிக்காவிலோ ஐரோப்பாவிலோ இடத்துல இருந்தால் எத்தனை புத்தகம் வந்திருக்கும், எவ்வளவு ஆய்வுகள் வந்திருக்கும், எவ்வளவு மாற்று தரப்புகள், எவ்வளவு விரிவாக்கங்கள் வந்திருக்கும். இங்கு பதிவே கிடையாது. ஏன்னா ஆலயத்தை வழிபாட்டிடம் மட்டுமாக பார்க்கிறோம். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வரி ஒன்று உண்டு, ஆலயத்தை பக்தர்களிடம் விடுவதென்பது ஒரு பண்பாட்டு இழப்பு. ஆலயம் வந்து வெறும் பக்திக்கான இடம் மட்டுமல்ல. சாமி கும்பிடுறதுன்னா ஒரு புதிய கோயிலை கட்டிட்டு கும்பிடலாமே.
சாமி கும்பிடுறது முக்கியம்தான், ஆனால் அதே அளவுக்கு அது பண்பாட்டு சின்னம், வரலாற்று சின்னம். ஆகவே சாமி கும்பிடாதவர்களுக்கு அது உரியது தான், சொத்து தான். அது தமிழர்களின் சொத்தல்ல, இந்தியர்களின் சொத்தல்ல, உலகத்தின் சொத்து. உலகத்தில் இருக்கக்கூடிய மகத்தான கலைச்செல்வங்களில் ஒன்று அது. அப்படி மாபெரும் கலைச்செல்வங்கள் என்று சொல்லத்தக்க குறைந்தது முன்னூறு பேராலயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. இவற்றை பற்றி ஒவ்வொன்றை பற்றியும் ஒரு ஒரு நூலாவது இருந்தால்தான் தமிழக வரலாறு எழுதப்பட்டதாக அர்த்தம். அதை யார் எழுதுவார்கள்? அக்கா பெருமாள் தன்னுடைய தனி முயற்சியில் இந்த நூலை எழுதியிருக்கிறார். அவருக்கு எந்த நிறுவன பின்புலமும் கிடையாது, யாரும் அவருக்கு நிதி உதவி எல்லாம் அளிக்கலை. அந்த புத்தகத்துக்கு அங்கீகாரங்களே கிடையாது. வழக்கமா தமிழ்நாட்டில் பேசப்படக்கூடிய பொதுவான ஒரு அரசியல் இருக்கு, தமிழர் பெருமை அரசியல். அந்த அரசியலை ஒட்டி ஏதாவது புத்தகம் எழுதினா தான் தமிழ்நாட்டில் விருதுகளோ அங்கீகாரங்களோ கிடைக்கும். அதைத்தான் அரசியல் கவனிப்பாங்க. இந்த மாதிரி புத்தகங்களை யாரும் கவனிக்க மாட்டாங்க. தமிழர் பெருமை பேசக்கூடிய இந்த புத்தகத்தை கவனிக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் பக்தர்கள் இந்த புத்தகத்தை கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை படிச்சா பக்தி இல்லையே. பக்தர்கள் இதை கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா அந்த வரலாறு இருக்கு, தொன்மங்கள் இருக்கு, சிற்பங்களை பற்றின தகவல்கள் இருக்கு, சடங்குகளை பற்றி தகவல்கள் இருக்கு, திருவிழாக்கள், ஆச்சாரங்கள் எல்லாமே இதுல இருக்கு. ஆனா பக்தர்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். மெய்யுருகி எழுதக்கூடிய பொய்கள் தான் அவங்களுக்கு தேவை. அது இதுல இல்லை. புராணங்கள் தொகுப்பு இதுல இல்லை. இந்த கோயிலில் கும்பிட்டா இன்ன பரிகாரம் ஆகும், இந்த கோயிலில் கும்பிட்டா குழந்தை பிறக்கும், பரீட்சையில பாஸ் பண்ண முடியும், இந்த வகையில் எழுதப்படலை. ஆகவே அவங்களும் இதை படிக்க மாட்டாங்க, அவங்களும் இந்த விருது கொடுக்க மாட்டாங்க. ஆகவே இந்த முயற்சிகள் கிட்டத்தட்ட கவனத்துக்கு வராமலேயே சென்று கொண்டிருக்கின்றன. ஆனா இதுதான் உண்மையான அறிவு இயக்கம். ஒன்று அரசியல் பொய், இன்னொன்று மத பொய், இரண்டு நடுவில் இருக்கக்கூடிய உண்மையான அறிவு இயக்கம் இது. இதை முன்னெடுக்கணும், இதற்கு ஒரு தொடர்ச்சி வேணும் என்ற எண்ணம் தான் எங்களுக்கு Unified Wisdom மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்க காரணம் அமைந்தது. அந்த அமைப்புடைய நோக்கம் இந்திய மரபை, இந்திய கலை மரபை கற்றுக் கொடுப்பதுதான். அதற்கு தான் தொடர் வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜெயக்குமார் என்கிற அறிஞர் அதை நடத்துகிறார். இளைஞர், பொன்னியின் செல்வன் கலை ஆலோசகராக பணியாற்றியவர், சிற்பக்கலை தேர்ச்சி கொண்டவர், ஆகம கலை அறிந்தவர். அவர் அந்த வகுப்பில் நடத்துகிறார். அதில் இளைஞர்கள் நிறைய பேர் பங்கெடுக்கிறார். அவர்களுக்கு கோயில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஆகமங்கள், கோயிலுடைய மரபு என்ன என்று கற்பிக்கிறார். மூன்று நாள் வந்தாலே ஒரு திறப்பு உருவாகும். ஆனால் அது திறப்பு மட்டும்தான். தொடர்ந்து பயணங்கள் செய்து ஆலயங்களை பார்க்கணும். அவர்களுக்கு இரண்டாவது ஒரு வகுப்பு எடுத்து ஆலயங்களை பற்றி சிறு நூல்களை எழுதுவதற்கான பயிற்சியை அளித்தோம். அவர்கள் சிலர் எழுதி கொண்டிருக்கிறார். முதலில் சின்ன ஆலயங்களை எடுத்துக்கொண்டு கிடைக்கும் தரவுகளை தொகுத்து எழுதலாம். தரவுகள் எங்கு இருக்கின்றன? நிறைய தரவுகள் தொல்லியல் துறையிடம் உண்டு. ஆனால் அது ஒரு வகையான தரவா இருக்கும். பண்பாட்டு தரவுகளை அங்கே போய் தேடி பார்க்கணும். சிற்பங்களை ஆவணப்படுத்தணும். இதற்கு ஒரு பெரிய இளைஞர் படை தேவை. ஒரு பெரிய பட்டியல் இருக்கு செய்ய வேண்டிய பணிகள். தமிழ்நாட்டோட முக்கியமான ஆலயங்களை பற்றியெல்லாம் ஒரு ஒரு புத்தகம் வாசிக்க கிடைக்கும் என்றால் அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு அறிவு புரட்சி. என்னென்ன கல்வெட்டு இருக்கின்றது, அந்த கல்வெட்டுகளின் ஒற்றுமை வேற்றுமை என்ன, என்ன ஆகமங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன, அந்த ஆகமங்கள் வந்த மாற்றங்கள் என்னென்ன, இதெல்லாம் பெரிய பண்பாட்டு பதிவுகளாக வர வேண்டியது. இந்த மாதிரியான பதிவுகளின் பெரிய அளவிலான ஒரு நோக்கம் உண்டு. அது என்னவென்றால், இவ்வளவு பெரிய ஆலயங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. கர்நாடகத்தின் தென்பகுதியில் இருக்கு, ஆந்திராவிலே கொஞ்சம் இருக்கு. மற்றபடி இந்தியாவில் முழுக்க பெரிய ஆலயங்கள் பெரும்பாலும் போர்களில் படையெடுப்புகளில் சிதைந்து விட்டன. அங்கே வழிபாட்டு முறையே இருக்காது, ஆகமங்கள் எதுவுமே நடைமுறையில் கிடையாது. நான் வட இந்தியாவில் நீங்கள் சென்றால் பார்த்தால் தெரியும், இடிந்த ஆலயத்திலே பூஜை செய்து கொண்டிருப்பார்கள். லேஸு மேரி பிஸ்கட் எல்லாம் வந்து படையலா வைப்பாங்க. எனது நண்பர் மறைந்த குமரிவேந்தர் என்று சொல்வார். அவர் நாத்திகர், பெரியார் மரபை சேர்ந்தவர், பின்னர் தமிழ் தேசியராக மாறியவர். அவர் ஒன்று சொல்வார், ஆலய சடங்கு மாற்றக்கூடாது, அங்கதான் தமிழ் பண்பாடு இருக்கு என்பார். ஒரு ஆலயத்திற்குள்ள என்ன பழத்தை கொண்டு போகலாம், என்ன பழத்தை கொண்டு போகக்கூடாது என்பது முக்கியமானது. அதுல தான் தமிழருடைய ஒரு வரலாறு இருக்கு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதெல்லாம் கைவிட்டுட்டாங்க. ஆகமங்களை யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு பக்தர் வந்து சொன்னா, ஒரு மந்திரி வந்து சொன்னா செய்வாங்க. ஆரஞ்சு பழம் உள்ள கொண்டு படைக்கிறாங்க, ஆப்பிள் பழம் படைக்கிறாங்க. ஆனா கேரளத்துல இன்றைக்கு அந்த நெறியை அப்படியே விடாம காப்பாற்றுறாங்க. அப்பதான் ஒண்ணு தெரியுது, கேரளாவுல ஆலயத்திற்குள்ள கதலிங்கிற ஒரு சின்ன மஞ்சள் பழம் தவிர எந்த பழத்தையும் கொண்டு போகக்கூடாது. நேந்திரம் பழமோ சிவப்பு பழமெல்லாம் கொண்டு போக முடியாது. ஆரஞ்சு, ஆப்பிள், கொய்யா எதுவும் கோயிலுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஆனா மாதுளம் பழம் கொண்டு போகலாம். அது எதை காட்டுது? எது தமிழ், எது வெளி? மாங்கனி, பலாக்கனியெல்லாம் இறைவனுக்கு படைக்கிறார். ஆக இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தகவல். எது வந்தது, எது நின் நம்முடையது என்பதற்கெல்லாம் அந்த மரபு தான் இன்றைக்கு நாம் பேணியாக வேண்டிய. அதெல்லாம் ஆலயத்தில் இருக்கு. ஆலயத்தில் உள்ள சடங்குகளுக்கே பல குறியீட்டு அர்த்தங்கள் உண்டு. இங்கு கேரளங்களில் பத்தாம் உதயம் என்றொன்றை கொண்டாடுவார்கள். பங்குனி மாதம் பத்தாம் நாள்.
ஒரு காலத்திலே அது ஒரு வகையான புத்தாண்டு பிறப்பாக இருந்திருக்கிறது என்பதற்கான சான்று என்று நண்பர் குமரிவேந்தன் அவர்கள் சொல்வார். தமிழருடைய வானியல், தமிழருடைய தொல் சடங்குகள், வளச்சடங்குகள் எல்லாமே ஆலயத்துல இருக்கும். தமிழர்களுக்கு வேம்பு எவ்வளவு முக்கியமானது என்பது ஆலயத்துல போனாதான் தெரியும். அது மாதிரி ஆலய மரங்கள், ஸ்தல விருட்சங்கள் ரொம்ப முக்கியமானவை. தமிழகத்தோட ஆலயங்கள் எல்லாமே மரத்தடியில வெட்ட வெளியில் நிறுவப்பட்டவை தான். அப்படிதான் இருந்திருக்கும் ரொம்ப காலமா. பின்னாடி ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவை மெதுவாக ஆலயங்களாக மாற்றப்பட்டன. முதலில் செங்கலை கட்டப்பட்டன. அதுக்கு முன்னால் மரத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். செங்கல் தளிகள் சோழர் காலத்திலே கற்தளிகளாக மாற்றப்பட்டன என்று கல் கோவில் இருக்கின்றன. ஆனால் அந்த மரம் ஸ்தலம் விருட்சமாக இருக்கும். செண்பகம், அத்தி, குறும்பலா, உறங்காப்புளி என்று விசித்திரமான பல மரங்கள் தல மரங்களா இருக்கின்றன இல்லையா? அதெல்லாம் முக்கியமானவை. அதெல்லாம் பெரிய பண்பாட்டு அடையாளங்கள். மதத்தை நாம் அறிய வேண்டிய நான் சொல்வது இந்த கோணத்துல தான். பண்பாடு அங்கதான் இருக்கு. அந்த பண்பாடு அழிந்து விடக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய தலைமுறையினர் பலர் ஆலயத்தை பார்க்காமல் வளர்க்கப்படுகிறார். அஞ்சாம் கிளாஸ்லேருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் படிப்பு தவிர எதுவும் இல்லாமல் நம்முடைய குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றன. அப்படியே தயாரித்து அமெரிக்காவுக்கு அனுப்பிவிடுகிறோம். அங்கே வேறற்றவர்களாக, அடையாளமற்றவர்களாக, வெறும் உழைப்பாளிகளாக, நுகர்வர்களாக வாழ்ந்து வீணாகிறார். அது ஒரு வாழ்க்கை வெற்றி என்று நாம் கொண்டாடுகிறோம். பண்பாட்டில் வாழ்வதுதான் வாழ்க்கையை ஒழிய உயிரோடு இருப்பது வாழ்க்கை அல்ல. பண்பாட்டில் எப்படி வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயம். அதற்கு ஒரு தொடர்ச்சி வேண்டும். ஒரு முறை அந்த தொடர்ச்சியை விட்டுவிட்டோம் என்றால் பிறகு அந்த தொடர்ச்சியை உருவாக்க முடியாது. அறிவால் அந்த தொடர்ச்சியை திருப்பி கண்டுபிடிக்க முடியும். உணர்வு ரீதியான தொடர்பு அறுந்துவிடும். அந்த தொடர்பு அறக்கூடாது என்பதற்காகத்தான் ஆலய கலை வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆலயக்கலை வகுப்பையே தனியாக பயில முடியாது. அது ஒரு விதமான சம்பிரதாய கல்வி ஆயிடக்கூடும். ஆகவே மேலைக்கலையும் சேர்ந்து பயில வேண்டும். பிக்காசோவை தெரிந்து கொண்டால் மதுரை ஊர்த்துவ வீரபத்திரன் சிலையை இன்னும் அற்புதமாக உங்களால் ரசிக்க முடியும். இந்திய தத்துவத்தை ஒட்டுமொத்தமாக தெரிந்து கொண்டால் ஒரு தனி ஆலயத்தை உங்களால் இன்னும் ஆழமாக சென்று பார்க்க முடியும். அதற்காகத்தான் மொத்தமா ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடிய வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம், Unified Wisdom என்ற பெயரில். இந்த ஆலயக்கலை வகுப்புகள் ஏறத்தாழ ஐநூறு பேர் இதற்குள் வந்து பயின்றிருப்பார்கள். அவர்களில் பலர் தொடர்ந்து பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று சிற்பங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய தொடக்கம், கண் திறந்தது போல.
அதற்கப்பால் ஒன்று இருக்கு. ஆன்மீகம் என்பது ஒரு அருவமான அனுபவம். ஆனா அதை உருவப்படுத்துவது என்பது இந்த படிமங்கள். இந்த படிமங்கள் சுசீந்திரம் என்பது மூன்று தெய்வங்களும் ஒன்றில் அமர்ந்த ஒரு உருவம். அருவுரு என்று சொல்லக்கூடிய லிங்கம். அருவுருவில் மூவுருவம் என்பதுதான் சுசீந்திரம். பிரபஞ்ச ரூபனாக பல்லாந்து படுத்திருக்கும் விஷ்ணு, அதுதான் பெருமாள். அப்படி படுத்திருக்கக்கூடிய பேருருவரை நீங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வருடம் தொன்மையான குடைவரை ஓவியங்கள்ல, அதாவது கற்கால ஓவிய கரை ஓவியங்கள்ல பார்க்கலாம். நான் பார்த்துருக்கேன். ரத்னகிரி பக்கத்துல, கோலாலம்பூர் கொலாப்பூர் பக்கத்துல பிரம்மாண்டமான படுத்திருக்கும் உருவம் வரையப்பட்டு முப்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் ஆகின்றன. கற்கால மனிதன் வரைந்தது. அந்த மதம் கிடையாது, மொழி கூட கிடையாது, அவன் வரைந்தது. அந்த பெருமாள் தான் இந்த பெருமாள். அந்த பெரும் ஆள் தான் இந்த பெருமாள், பிரபஞ்ச ரூபன். அந்த கற்காலத்து மனிதன் வரைந்த பேருருவத்தில் உள்ளே விலங்குகளும் பல்வேறு உருவங்களும் வரையப்பட்டிருக்கு. நாம எல்லாத்தையும் தொகுத்த ஒரு உருவத்தான் மல்லாந்து படுத்திருக்கும் உருவம் வரைந்திருக்கலாம். அதைத்தான் நாம பேருருவனாக இங்கே வழிபடுகிறோம். அது விஷ்ணுவா இருக்கலாம். ஆனா ஒரு மதச்சார்பற்ற ஒருவனுக்கு கற்காலத்திலிருந்து வந்து கொண்டிருக்க ஒரு பேருருவ உருவம் பிரபஞ்ச மனித உருவத்தில் இருப்பது பிரபஞ்ச ரூபன் என்று இருக்கலாம். தத்துவார்த்தமா அதை பார்க்கலாம். அவன் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அதை உணர்வை உள்வாங்கி கொண்டா போதும், அதை தியானித்தால் போதும். இந்த பிரபஞ்சத்தையே ஒரு மனித உடலாக உருவகிக்கிறேன் என்பது அவனுக்கு உள்ளுணர்வுக்கு தெரிந்தா போதும், அவன் உச்சத்தை சென்றடைய முடியும். அதற்கும் ஆலயங்கள் தேவை. ஆலயம் வழியாகத்தான் நீங்க அந்த உச்சத்தை போக முடியும். ஆன்மீகமா நீங்க அடையக்கூடிய அனுபவங்களுக்கான படிம தொகுப்பு ஆலயத்தில் தான் இருக்கு. அந்த ஆலயங்களை ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பணியை தொடங்க வேண்டியிருக்கு. இந்த அளவுக்கு பெரிய நூல்களை நம்மால் எழுத முடியாது இப்போது. ஆனா எழுத ஆரம்பிக்கலாம். இதற்கு ஒரு தொடக்கம் இருக்கு இல்லையா? ஒரு மூன்று நாள் பயிற்சியை ஜெயக்குமார் எடுக்கிறார் ஒருவர். இரண்டாவது கட்ட பயிற்சியை நூல் எழுதுவதற்காக எடுக்கிறார். ஒரு மாத காலம் ஒரு ஆலயத்தை தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார். இன்னொரு ஒரு மாத காலத்திலே ஒரு நூறு பக்க புத்தகத்தை எழுதிவிட முடியும். அது என்றென்றுக்கு இங்கே இருக்கும். அந்த புத்தகம் போல ஒரு ஆயிரம் புத்தகங்கள் தயாராகும் என்றால் மொத்த தமிழ் வரலாற்றை நாம் திருப்பி எழுதி விடலாம். பெரிய கனவு தான். ஆனா எப்போதுமே பெரிய கனவுகளை தொடர்ந்து கண்டு கொண்டிருப்பது என்னுடைய வழக்கம். அதை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டே இருப்பேன். என்னால் முடிந்த வரைக்கும் அதை செய்து கொண்டே இருப்பேன். எல்லா செயல்களுக்கும் அதற்கான பயன் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய அனுபவம். இச்செயலும் பயன் தரும் என்று நம்புகிறேன். வணக்கம்.